அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, இன்னைக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன தெரியுமா? நம்ம தஜ்வீத் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? தஜ்வீத் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அழகாக்குவது, தெளிவாக்குவது, சரியாக செய்வது, மேம்படுத்துவது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? என்னென்ன சொன்னேன்? அழகாக்குவது, தெளிவாக்குவது, சரியாக செய்வது அப்படின்னு அர்த்தம். சரியா? சோ இஸ்லாமிய மார்க்கத்துல தஜ்வீத் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரபி எழுத்துக்களோட உச்சரிப்பையும் தன்மையையும் தெரிஞ்சுக்கிட்டு முறையா அதனுடைய சட்ட திட்டங்களை நம்ம குரானை விளங்கி ஓதணும். சரியா? இஸ்லாமிய மார்க்கத்தில் தஜ்வீத் என்றால் அரபி எழுத்துக்களின் உச்சரிப்பையும் தன்மையையும் அறிந்து முறையாக அதன் சட்டங்களுடன் குர்ஆனை ஓதுவது ஆகும். ஓகேவா? தஜ்வீத்னா என்ன அப்படின்னு நான் சொல்லிட்டேனா? அல்ஹம்துலில்லா. இப்ப நம்ம மஹ்ரஜ் அப்படின்னா என்ன, சிஃபத் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? மஹ்ரஜ் அப்படின்னா எழுத்துக்களின் பிறப்பிடம் அப்படின்னு அர்த்தம். அதனுடைய பன்மை ப்ளூரல் என்ன தெரியுமா? மஹாரிஜ், அல் மஹாரிஜ், அதாவது எழுத்துக்களின் பிறப்பிடங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? மஹ்ரஜ் அப்படின்னா என்ன விளக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மஹ்ரஜ் அப்படிங்கிறது எழுத்தின் ஒலி வெளியாகும் இடம் அப்படின்னு அர்த்தம். எழுத்தின் ஒலி, அதாவது சவுண்டு. ஓகேவா? சவுண்டு, சப்தம் வெளியாகும் இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது எழுத்துக்களின் பிறப்பிடம் அப்படின்னு அர்த்தம். சரியா? மஹ்ரஜுடைய பன்மை என்ன? அல் மஹாரிஜ். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னோம்? சிஃபத். சிஃபத்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? சிஃபத் அப்படிங்கிறது தன்மை இல்லைன்னா குணம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சிஃபத்னா என்ன? தன்மை இல்லைன்னா குணம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பன்மை ப்ளூரல் என்ன தெரியுமா? சிஃபாத். சிஃபாத் அப்படின்னு என்ன? தன்மைகள், குணங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கும் பொழுது ஏற்படும் தன்மையே சிஃபத் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கும் பொழுது ஏற்படும் தன்மையே சிஃபத் அப்படின்னு சொல்லுவோம். அல்ஹம்துலில்லா. உங்களுக்கு இப்போ என்னன்னா தெரியும்? தஜ்வீதனா என்னன்னு தெரியும், மஹ்ரஜ்னா என்னன்னு தெரியும், சிஃபத்னா என்னன்னு தெரியும். மாஷா அல்லாஹ். ஓகே, நல்லா நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.